இஸ்லாத்தில் அண்டை வீட்டாரை பேணி நடப்பது கட்டாய கடமையாகும். அண்டை வீட்டாருக்கு பசித்தால் உணவளிப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கு ஒரு துக்கம் வந்தால் அதில் கலந்து கொள்வது, அவர்களோட அன்பும் பண்புமாக இருக்கிறது, இதெல்லாம் அண்டை வீட்டாருக்கு செய்யக்கூடிய கடமையாகும். இது பத்தின விஷயமா சகாபிகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. ஒரு பெண்மணி அதிகமாக தொழுகிறாள், அதிகமாக நோன்பு நோக்கிறாள், அதிகமாக தர்மம் செய்கிறாள், ஆனால் தன் நாவால் அண்டை வீட்டாரை துன்புறுத்துகிறாள், இவள் சொர்க்கம் நுழைவாளா என்று கேட்டார்கள். அதுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள், இல்ல, இவள் நரகம் நுழைவாள் என்று சொன்னார்கள். மற்றொரு பெண்மணி குறைவாக தொழுகிறாள், குறைவாக நோன்பு நோக்கிறாள், குறைவாக தர்மம் செய்கிறாள், ஆனால் தன் நாவால் அண்டை வீட்டாரை துன்புறுத்தவில்லை, இவள் சொர்க்கம் நுழைவாளா என்று கேட்டார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆம், இவள் சொர்க்கம் நுழைவாள் என்று கூறினார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அண்டை வீட்டார்களோடு நம்மளும் கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்மளும் சொர்க்கம் நுழைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.